எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மீது அவதூறு பரப்பிய லண்டனைச் சேர்ந்த கணவன் மனைவி மீது வழக்கு பதிவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன் என்கிற கமலதுரை என்பவர் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல் ஆய்வாளரிடம் கொடுத்த புகாரின்படி 23/8/2024 தேதி எக்ஸ் வலைதளத்தை பார்த்தபோது கொலின்ராய் அச் ராய்குமா 90313394 என்ற நபர் தனது எக்ஸ் பேஜில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவனை ஆபாசமாகவும் அவதூறு பரப்பும் வகையிலும் அருவருக்கத்தக்க வார்த்தையில் பதிவிட்டுள்ளார். பின்னர் அத்தகைய எக்ஸ் பேஜை பற்றி விசாரித்தபோது நாம் தமிழர் கட்சியைச் சார்ந்த செல்வகாந்தன் என்றும் சென்னை அண்ணா நகர் வசந்தம் காலனியைச் சேர்ந்தவர் என்றும் அவரது மனைவி சாந்தி பிரியா என்றும் தெரியவந்துள்ளது. இவர்கள் இருவரும் மேற்படி எக்ஸ் பேஜில் பல அரசியல் கட்சி தலைவர்களை இழிவுபடுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவிடுவதுடன் தொல் திருமாவளவனை பட்டியல் இனத்தைச் சார்ந்தவர் என அறிந்தும் அவரை இழிவுபடுத்தியுள்ளனர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த ஸ்னேகா என்ற பெண்ணையும் மற்றுமொரு பெண்ணையும் இழிவுபடுத்தும் விதமாக தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் சிலருடன் ஒரு பெண் நிற்பது போன்ற புகைப்படத்தை பதிவிட்டு ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பெண் என்று பாராமல் பதிவிட்டுள்ளனர் என புகார் அளித்தார். இத்தகைய பதிவுகளை பதிவிடுவதன் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் மற்றவர்களுக்கும் பகமையை ஏற்படுத்தி கலவரத்தை தூண்டி பொது அமைதியை குலைக்கும் செயலை கனடாவில் இருந்து கொண்டு செல்வகாந்தன் மற்றும் மனைவி சாந்தி பிரியா செய்து வருகின்றனர். மேலும் சாந்தி பிரியா இலங்கை நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் இலங்கையைச் சேர்ந்த அவருக்கு போலியாக இந்தியன் பாஸ்போர்ட் தயார் செய்து கொடுத்து அவரை கனடா நாட்டிற்கு சட்டத்திற்கு புறம்பாக செல்வகாந்தன் அனுப்பியுள்ளார் எனவும் புகார் அளித்தார். மேற்படி நபர்கள் இருவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பட்டியல் இனத்தவர் என்று தெரிந்தும் உள்நோக்கத்துடன் அவரையும் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்தவர்களையும் இழிவுபடுத்தும் விதமாகவும் பதிவிட்டுள்ளதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் பகமை உணர்வை ஏற்படுத்தி பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது. எனவே மேற்படி ஆபாச பதிவுகளை பதிவு செய்த செல்வகாந்தன், அவரது மனைவி சாந்தி பிரியா மற்றும் அவருக்கு உதவியாக இருக்கும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் விசாரணையில் உள்ளது. கனடாவைச் சேர்ந்த செல்வகாந்தன் நாம் தமிழர் கட்சி பிரமுகர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று காலின் ராய் என்கிற ட்விட்டர் கணக்கில் இருந்து வந்த ஒரு பதிவில் எழுச்சி தமிழர் அவர்களை மிக வன்மமாகவும் இழிவாகவும் பதிவிட்டிருந்த அந்த நபரை பல்வேறு போலி கணக்குகளில் இதுபோன்ற இழிவான முறையில் தலைவர்களை வன்மமாக பேசுவதும் அவர்களை கேவலப்படுத்தி பதிவிடுவதும் என்று தொடர்ந்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கும்பல் இங்கு இருக்கக்கூடிய சில காலி கும்பல்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் நடத்துகிற கட்சிகளில் உறுப்பினர்களாகவும் ஆதரவாளர்களாகவும் இருந்து கொண்டு அதுபோன்ற செய்திகளை பரப்பி வருகிறார்கள். இன்றைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தன்னுடைய ட்விட்டர் கணக்கின் வழியாக அவரை இழிவுபடுத்தி நாடே போற்றுகிற ஒரு தலைவரை, உழைக்கும் மக்களின் உரிமைகளுக்காக போராடுகிற தலைவரை இழிவுபடுத்தி போட்டிருக்கிற அந்த பதிவின் மீது காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சைபர் கிரைம் போலீசார் அதில் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி இன்று திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுத்திருக்கிறோம். அதில் திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், புல்லட் லாரன்ஸ், மாநில பொறுப்பாளர்கள்
டக்குனு பேசு.
வழக்கறிஞர் பழனியப்பன், பொறுப்பாளர்கள் ஏர்போர்ட் பெரியசாமி, யாசர் அராபத் ஆகிய நிர்வாகிகளோடு இன்றைக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பரை நேரில் சந்தித்து எழுத்துப்பூர்வமான புகாரை கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். இதுபோன்ற போலி கணக்குகளை உருவாக்கி நாட்டில் உள்ள தலைவர்கள் மீதும் இயக்கங்கள் மீதும் தொடர்ந்து அவதூறு பரப்பி இழிவாக பேசுகிற நடைமுறை முற்றாக ஒழித்து கட்ட வேண்டிய நோக்கில் இன்றைக்கு சட்டப்பூர்வமான ஒரு போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். அதில் காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் சார்பாக.